மாரி அந்த நகரத்தில் புதிதாக இருந்தார். அவருக்கு யாரையும் தெரியவில்லை. பள்ளியில் அவர் தனிமையாக உணர்ந்தார், ஏனெனில் நண்பர்களை உருவாக்கவில்லை. ஒரு நாள் அவர் மேக்ஸ் என்ற சிறுவனை கவனித்தார். அவனும் தனியாக இருந்தான். அவன் எப்போதும் புத்தகங்களில் மூழ்கியிருந்ததால் மற்ற குழந்தைகள் அவனை கிண்டல் செய்தார்கள். ஒரு நாள் மாரி மேக்ஸுடன் உட்கார்ந்து அவனுடன் பேச முடிவு செய்தார். அவர்கள் இருவருக்கும் பல பொதுவான விருப்பங்கள், குறிப்பாக புத்தகங்களை விரும்புவதை அவர் விரைவில் கண்டுபிடித்தார். ஒவ்வொரு நாளும் மதிய உணவு இடைவேளையில் மாரி மற்றும் மேக்ஸ் இருவரும் சேர்ந்து உட்கார்ந்து நிறைய சிரித்தார்கள். பள்ளியில் உள்ள மற்ற குழந்தைகள் அவர்களை தொடர்ந்து பார்த்துக் கொண்டே இருந்தார்கள். அத்தகைய வெளிப்புறமானவர்கள் எப்படி இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று புரியவில்லை. சில நாட்களில் சில குழந்தைகள் ஆர்வமாகி மேக்ஸ் மற்றும் மாரியுடன் சேர்ந்து உட்கார்ந்தார்கள். அவர்கள் புதிய குழந்தையையும் சந்திப்பதில் மகிழ்ந்தார்கள். மற்றவர்களின் பொழுதுபோக்குகளில் ஆர்வம் காட்டினார்கள். மேக்ஸ் மற்றும் மாரி உண்மையான நட்பு எந்தவிதமான எதிர்பார்ப்பையும் அறியாது என்பதை காட்டினார்கள். ஒரு நாள் மாரி தங்களுடன் ஒவ்வொரு மதிய உணவு இடைவேளையிலும் உட்காரும் குழந்தைகள் குழுவை பார்த்தபோது மேக்ஸ் தன்னை எவ்வளவு மகிழ்ச்சியாக பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதை கவனித்தாள். அப்போது உண்மையான நட்பு நீங்கள் எதிர்பார்க்காத இடங்களில் உருவாகும் என்பதை உணர்ந்தாள். திறந்த மனமும் அன்பும் மனிதர்களுக்கிடையே பாலம் கட்டும்.